ஜனவரி மாதம் 22ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 57:9. எங்கள் அன்பு ஆண்டவரே, உம்மை போற்றுகின்ற, உம்மை புகழுகின்ற, உம்மை ஆராதிக்கின்ற அப்பா, இந்த அருமையான காலை வேளையிலே நீர் எங்கள் அழைத்ததற்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் எங்கு சென்றாலும் உமது தூதர்களை கொண்டு எங்களை பராமரிப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். கடந்த இரவு முழுவதும் நீர் எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை தந்து இந்த புதிய படைப்பை நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு செய்த அதிசயத்திற்கும் அற்புதத்திற்குமாக நன்றி செலுத்துகின்றோம். எங்களுக்கு உடல் உள்ள பலத்தை தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். திருச்சபையில் உள்ள ஒவ்வொருவருக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய தாயை எங்களுக்கு தாயாக தந்ததற்காக நன்றி இயேசுவே. எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் எல்லா ஊழியர்களையும் நீர் எங்களுக்கு தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். நீர் எங்களை ஒரு கருவியாக பயன்படுத்துவதற்காக நன்றி இயேசுவே. எங்களுடைய அடிப்படை தேவைகளை சந்தித்து என்றும் எப்போதும் உமக்கு உகந்த பிள்ளைகளாக நாங்கள் இருப்பதற்கு நீர் எங்களை ஒவ்வொரு நாளும் கண்காணித்து எங்களை பராமரித்து பாதுகாத்து உம்முடைய வழியில் நாங்கள் நடப்பதற்கு நீர் எங்களுக்கு கற்றுத் தருவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இன்றைய நாளிலே இயேசுவே, உம்முடைய தூய ஆவியை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கு தடையாக இருக்கின்ற எங்களுடைய பாவங்கள், எங்களுடைய எண்ணங்கள், எங்களுடைய சோதனைகள் எல்லாவற்றையும் நீரே மாற்றி போடும் தகப்பனே. நீரே எங்களுக்கு உகந்தவராக இருக்கின்றீர். உமக்கு தெரியும் தகப்பனே, எங்களுடைய எண்ணங்கள், ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள் எல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கின்றீர். அப்படியாக இயேசுவே, என்றும் எப்போதும் உம்முடைய பிள்ளைகளாக நாங்கள் இருக்கும்படியாக செய்தருளும். எங்களுக்கு ஏற்படுகின்ற தடைகளை நாங்கள் கடந்து செல்வதற்கு உம்முடைய ஆவியின் வல்லமையை எங்களுக்கு தாரும் தகப்பனே. அப்படியாக இயேசுவே, இன்றைய நாளில் எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு இளைஞர்களையும் இளம் பெண்களையும் நீர் ஆசீர்வதித்தருளும். அவர்கள் எங்கு சென்றாலும் இயேசுவே நீரே கூடவே இருந்து அவர்களை பாதுகாத்தருளும். அவரை திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை துணையை கொடுத்து அவர்கள் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு நீரே உதவி செய்தருளும். பள்ளி செல்லும் பிள்ளைகளும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். சிறு வயதிலிருந்தே உம்மை போல ஞானத்திலும் அறிவிலும் பெற்றோருக்கு கீழ்ப்படுகின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றி அருளும் இயேசுவே. பெரியோர்களையும் பெற்றோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். வயது முதிர்ந்த வயதிலே தகப்பனே, நான் தனிமையாக இருக்கின்றேனே, என்னை யாரும் கவனிக்கவில்லையே என்று ஒவ்வொரு நாளும் ஏங்கி தவிக்கின்ற பெற்றோர்களுக்கும் பெரியோர்களையும் நீரே ஆசீர்வதித்து அவர்கள் என்றும் உம்முடைய அன்பை சுவைக்கும்படியாக செய்தருளும். ஆண்டவரே, திருமண தடைகளை நீக்கி இயேசுவே ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே இந்த தம்பதியர்களை நீரே ஆசீர்வதித்தருளும். அவர்கள் ஆண்டவரே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு இவரை உண்மையான சமாதானத்தோடு வாழுகின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றியருளும். அன்பு ஆண்டவரே, கடன் தொல்லையினாலும் பிரச்சனைகளாலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற குடும்பங்களுக்கு உண்மையான சமாதானமும் மகிழ்ச்சியும் திரும்பும்படியாக செய்தருளும். அன்பு ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் தகப்பனே பல விதங்களில் கஷ்டப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவரையும் நீரை தொட்டு குணப்படுத்தியருளும். அவர்கள் ஆண்டவரை கேட்பதற்கு முன்பாகவே நீர் எங்களுடைய தேவைகளை சந்தித்து உமக்காக நாங்கள் வாழுகின்ற மகனாக மகளாக எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றியருளும். நீர் எங்களுக்கு செய்வீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய ஜெபங்கள் எல்லாவற்றையும் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை பொறுப்படுத்தி வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாயிருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.